நேத்து தாங்க சம்பளம் வாங்கிட்டு வந்தாங்க. இப்ப ரெண்டு பேரும் வெளியில தான் போயிருக்கிறாங்க. நீங்க ஒரு வார்த்தை போன் போட்டு தான் கேட்டு பாருங்களேன்.
சொன்னா கேட்க மாட்டான். ஹலோ.
என்னண்ணே?
தம்பி, ஒரு 6 ஒரு அர்ஜென்டா கொடுப்பா. சிலிண்டர் காலியா போச்சு தம்பி.
என்கிட்ட காசு இல்லனே, போன வைனே.
என்ன வாங்க?
நான் தான் சொன்னில புள்ள, அவன் காசு இல்லைன்ட்டு போன கட் பண்ணிட்டான்.
எதுக்குடா அங்கங்க எல்லாம் போய் கேட்டுக்கிட்டுறா? சிலிண்டரை பாத்தி நான் காசு தரேன். இந்தடா, உலகத்துல தனியா போராடி வாழ கத்துக்கடா. இந்த காலத்துல யாருமே உதவி செய்வான்ட்டு எதிர்பார்க்காதடா. இந்தடா, 5 வயசுல தான்டா அண்ணன் தம்பி, 10 வயசு வந்தாச்சுன்னா பங்காளிடா. அவன் பங்காளியா இருக்கிறதும் பகையாளியா இருக்கிறதும் காசு தான்டா முடிவு செய்யும். ஏண்டா, உன்கிட்ட யாரு காசு கட்ட வந்தாலும் இறக்கப்பட்டு தூக்கி தூக்கி குடுக்குற இல்ல, உன் தேவைக்கு யாரும் குடுக்குறாங்களா? இதாண்டா உலகம். நம்மள மாதிரி எல்லாரும் இருப்பாங்கன்னு எதிர்பார்க்க.